மாயை. இப்போ இந்த பரமாத்மாக்குள்ள இந்த ஜீவாத்மா உள்ளே போகணுமானா என்ன பண்ணணும்? மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விலக்கி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அப்போலேருந்து முதல் 2-3 முன்னாடிலேருந்து ஆரம்பிச்சிருக்கா. இப்போ மாயையை பற்றி சொல்ல போகிறா. எல்லாம் மாயை, சத்தியமாக எதுவும் இல்லை என்று பௌத்தம் சொல்கிற மாதிரி அத்வைதம் சொல்லவில்லை. எல்லா மாயை சத்தியமாக எதுவும் இல்லை, எல்லா மாயை தான்ப்பா, அதெல்லாம் ஒன்றும் சத்தியம் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு பௌத்தம் சொல்கிறது. ஆனால் அத்வைதம் அப்படி சொல்லலை. பிரபஞ்சமெல்லாம் மாயைதான், ஆனால் இதற்கு ஆதாரமாக பிரம்மம் என்பது பரமசத்தியமாக இருக்கிறது என்கிறது அத்வைதம். பிரபஞ்சம் முழுக்க, இந்த நமக்கு தெரிகிற லோகம் முழுக்க மாயாதான். இந்த மாயையில் தான் லோகமே தெரிகிறது. ஆனால் அந்த மாயைக்கு ஆதாரம் எங்கேருந்து இந்த பிரபஞ்சம் வந்தது? பிரம்மத்திலேருந்து தானே வந்தது. பிரம்மம் இல்லைன்னா பிரபஞ்சம் வந்துருமா? அப்போது பிரம்மம் தான் சத்தியமாக தெரியறது. அப்போ மாயைங்கிறது என்னன்னா அது பொய்யா அப்படின்னா அது பொய்ன்னு சொல்ல முடியாது, அதுவும் சத்தியம்தான். அது நிரந்தர சத்தியம் இல்லை. அது பேருக்கு பிராதிபாசிக சத்தியம்னு பேர். அதாவது மிருகதீக்ஷான்னு சொல்லுவாள், கானல் நீர் அப்படின்னு சொல்லுவாள். நம்ம காரில் வெயில் காலத்தில் போயின்னு இருந்தோம்னா தார் ரோடில் கொஞ்சம் தூள் தள்ளி பார்த்தோன்னா அந்த இது தெரியும், ஜலம் இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கு தமிழில் என்ன மிருகதீஷ்ணிக்கு கானல் நீர் சொன்ன இல்லையா, கானல் நீர் தானே. கானல் நீர், நீர் மாதிரி தெரியும். அதுக்கு மிருகதீக்ஷான்னு பேர். ஏன் மிருகதீக்ஷான்னா இந்த பாலைவனத்தில் அப்படி ஜலம் இருக்கிற மாதிரி தெரியுமா, மான் இதெல்லாம் அப்படி ஓடுமா, அந்த ஜலம் இருக்குன்னு கிட்ட போகுமா, அங்கே போனால் ஜலம் இருக்காது, ஏமாந்து போயிடும். திருப்பியும் கொஞ்சம் தள்ளி போய்டும், அங்கே இருக்குன்னு தெரியும், திருப்பியும் ஓடும், அங்கே போனால் அங்கேயும் ஏமாந்து போகும். இதையும் ஒரு இடத்துல பெரியவா சொல்லியிருக்கா மிருகதீக்ஷனா. இதுக்கும் இந்த மாதிரி தான் ஜீவாத்மா ஒவ்வொரு ஆசையும் நம்பி நம்பி இந்த ஆசை இது போயிட்டா அந்த ஆசையை அடைஞ்சிருவோம் அடைஞ்சிருவோம் ஓடிண்டே இருக்கான். இன்றைக்கி வரைக்கும் அவனுக்கு ஆசையே அடைஞ்சதா இல்லை, அவனுக்கு பூர்ணமான ஒரு சாந்தம் ஏற்படலைங்கிறது வேறு இடத்துல சொல்கிறேன். அந்த மாதிரி இது இந்த பிரபஞ்சங்கிறது பிராதிபாசிக சத்தியம். அதாவது இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது, கண்ணுக்கு தெரியறது. ஆனால் அது சாஸ்வதமானு கேட்டால் சாஸ்வதம் இல்லை அப்படின்னு சொல்கிறேன். இல்லை வியாபகாரிக சத்தியம், விவகாரத்தில் சத்தியமாக இருக்குது, விவகாரத்தில் சத்தியமாக இருக்குது. இந்த லோகம்ங்கிறது விவகாரத்தில் சத்தியமாக இருக்குது. விவகாரத்தில் லோகம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. இல்லைன்னு சொன்னால் நீங்களும் நானும் எங்கே போகிறது, சொல்லவே முடியாது. ஆனால் இதில் பார்த்தா, உண்மையில் பார்த்தா அது சத்தியமானது இல்லை. ஏன் சத்தியமானது இல்லைன்னா, இன்றைக்கி இருக்குன்னா என்றைக்கும் இருக்குன்னு சொன்னால் தான் சத்தியம்.
அந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லையே, சொல்கிற நாமே இல்லையே, இந்த ஜீவன் இல்லை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய பரமாத்மா இருக்குது. இந்த ஜீவனாக இருக்கக்கூடிய நாமே சாஸ்வதமாக இல்லை, எதுவுமே சத்தியமாக இல்லாத. உலகத்தை மாயை என்று சொல்கிறீர்களே, இந்த உலகத்தில் இத்தனை காரியங்கள் கண்கூடாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதை எப்படி மாயை என்று சொல்லலாம் என்று கேட்கிறார்கள். இதை போய் மாயேன்னு சொல்கிறேல, இவ்வளோ கண்கூடாக தெரிகிறதே, இது எப்படி மாயேன்னு சொல்கிறேன் அப்படின்னு ஒன்று, மாயை என்றால் அடியோடு இல்லாத வஸ்து என்று நினைத்து கொண்டு இப்படி கேட்கிறார்கள். மாயை என்றால் அடியோடு இல்லாத வஸ்து என்று நினைத்து கொண்டு கேட்கிறார்கள். டோட்டலாக கிடையவே கிடையாது அப்படின்னு நினச்சி கேட்குறா. ஆனால் மாயை என்பது அடியோடு இல்லாத வஸ்து அல்ல, அத்தியந்த அசத்து அல்ல. அத்தியந்த அசத்து இல்லைன்னு சொன்னாலே அசத்துங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுது. நீ அவ்வளோ முட்டாள் இல்லை அப்படின்னாக்கா அப்போ கொஞ்சம் முட்டாளும் ஒத்துக்கிறியோ இல்லையோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இல்லையா? அத்தியந்த அசத்து இல்லை. இப்போ அத்தியந்த அசத்துன்னா எதை சொல்லணும்? முயல் கொம்பு அல்லது மலடி மகன். முயலுக்கு கொம்பே கிடையாது, மலடிக்கு குழந்தை பிறக்காது, மலடி மகன் என்று சொன்னால் உடனே அது அடியோடு இல்லாத வஸ்து என்று தள்ளி விடுகிறோம். அது அத்தியந்த அசத்து. மாயை அப்படி இல்லை, அது இருப்பதாக நினைக்கிற மட்டில் இருப்பதாகவே தோன்றும். நீங்கள் இருக்குன்னு நினைச்சாலும் அது இருக்கு. அது முயல் கொம்பு மாதிரி இல்லை, கானல் நீர் மாதிரியானது. கானல் நீர் கண்ணுக்கு தெரிகிறது, ஆனால் உண்மையில் அதில் ஜலமில்லை. அதை குடித்து நாம் தாகசாந்தி செய்து கொள்ள முடியாது. அது நீர் தான், ஆனால் குடிக்க முடியாது அதை. கானல் நீர் உண்மையான ஜலமில்லை என்று அறிந்தவர்களுக்கும் கூட கானல் நீர் தெரியத்தான் செய்கிறது. நமக்கு தெரிகிறது அது இல்லை, ஜலம் இல்லைன்னு தெரியுது. ஆனால் அது என்னடான்னா கானல் நீர்னு சொல்கிறோம். அது வேறு ஏதாவது சொல்கிறோமா? நான் இல்லை. அந்த மாதிரி இது கானல் நீர் உண்மையான ஜலமில்லை என்று அறிந்தவர்களுக்கும் கூட கானல் நீர் தெரியத்தான் செய்கிறது. அவ்விதமே உலகை மாயம் என உணர்ந்த ஞானிகளுக்கு கூட லோகம் தெரியதான் செய்கிறது. இதெல்லாம் மாயதான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஞானிகள் எல்லாரும் இருக்காள். அவளுக்கும் இந்த உலகம் தெரியதான் தெரிகிறது. மாயங்கிறதுனால அவள் அதுலேருந்து விட்டுட்டு நவுந்து போயிடல என்று சொல்லுவது உண்டு. ஆனால் அது நிரந்தர சத்தியமல்ல என்று அவர்கள் அறிவார்கள். அஞ்ஞானிகள் அறிய மாட்டார்கள், ஞானிகள் அறிவார்கள். இது நிரந்தர சத்தியமல்ல அப்படிங்கிறது அவளுக்கு தெரியும், இது மாயை தான். அதனால அவளுக்கு ஒன்றும் சிரமம் இல்லை. நாளைக்கு வரக்கூடிய ரிசல்ட்டு ஃபைனல் இல்லை, இன்னொரு ரிசல்ட்டு தனியாக இருக்குதுன்னு சொன்னால் இந்த நாளைக்கு வர ரிசல்ட்டை பற்றி நம்ம ஒன்றும் பயப்பட போகிறது இல்லை. ஃபைனல் ரிசல்ட்டுக்கு தான் யோஜனை பண்ண போகிறோம். ஆனால் நாளைக்கு வர்றது ரிசல்ட்டாக இல்லையானா அதுவும் ரிசல்ட்டு தான். நாளைக்கு வர இன்னும் கொஞ்சம் கன்சால்டேட் பண்ணி கொஞ்சம் ப்ராக்டிக்கல்லாம் சேர்ந்து ஒரு மார்க் போட்டு அது ஒரு ரிசல்ட் வரும்போது அந்த ரிசல்ட்டு தான் ஒரிஜினல்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ எழுதக்கூடியதான எக்ஸாம்ஸ் எல்லாம் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் அப்படி தானே இருக்குது. முதல்ல எழுதிகிட்டே இருக்கும் முதல்ல ஒரு கம்ப்யூட்டர்லேயே பண்ணிட்டு வரான். முடிச்சுட்டு எழுந்து வரும்போது அவன் மார்க் என்னன்னு அவனுக்கு தெரிஞ்சு போயிடும்.
எல்லாம் சூஸ் the best answer தானே, எல்லாம் போட்டு வந்தால் மார்க் என்னன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் அதுக்குள்ளே ப்ராக்டிக்கல் ஒன்று இருக்கும். இந்த ரிசல்ட் வந்துடுத்து, ஏன்னா வருத்தப்படலையான்னா இல்லை இன்னொரு ரிசல்ட் இருக்குன்னா அதையும் சேர்த்து கன்சால்டேட் பண்ண பார்த்தா தான் ஒரிஜினல் தெரியும். அந்த மாதிரி நிரந்தர சத்தியம் இல்லை என்று அவர்கள் அறிவார்கள். அதனால் அவளுக்கு, ஞானிகளுக்கு இந்த லோக மாயை பிரபஞ்சத்தை பற்றி எந்த விதமான ஒரு பற்றுதல் இருக்காது. திரும்பவும் அதே தான் சொல்கிறார். நமக்கு நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை பார்த்தது. இது நிறையா இடத்துல இந்த வேதம் சாஸ்திரம் இதே எக்ஸாம்பிளை தான் கொடுக்கும். ஒரு பழுதையை, பழுதைன்னா ஒரு இது என்னது, ஒரு கயிறு, பாம்பென்று தவறாக எண்ணுகிறோம். பழுதையில் பாம்பு இல்லை என்பது உண்மை. இருந்தாலும் கூட அதை பாம்பாக எண்ணிய மட்டும் வாஸ்தவத்தில் இல்லாத பாம்பே நிஜமான பாம்பு உண்டாக்குகிற அத்தனை பயத்தையும் பதற்றத்தையும் நம்மிடம் உண்டாக்கி விடுகிறது. பாம்பு இல்லை அப்படிங்கிறது தெரிகிற வரைக்கும். பாம்பு மெய்யாக இல்லாத போதிலும் நமக்கு வியர்த்து விறுவிறுத்தும் நாம் பயப்பிராந்தி அடைந்தும் உண்மையே. உலகம் உண்மையில் நிரந்தர சத்தியமாக இல்லாத போதிலும் அதையே நாம் சத்தியமாக என்கிற மட்டில் இவ்விதமே சகல காரியங்களும் நடக்கின்றன. உலகம் உண்மையில் நிரந்தர சத்தியமாக இல்லாத போதிலும் அதையே நாம் சத்தியமாக எண்ணுகிற மட்டில், அந்த உலகத்தையே சத்தியம்னு நினச்சிக்கிற வரைக்கும் சகல காரியங்களும் இப்படியே நடக்கின்றன. பழுதையை பழுதை என்று தெரிந்து கொண்டவன் பயம் ஓடி போவது போல உலகமும் பிரம்மத்தை சார்ந்த ஒரு தோற்றமே, அதற்கும் ஆதாரமான பிரம்மம் ஒன்றே நிரந்தர உண்மை என்று அறிகிற போது காரியங்கள் எல்லாம் நின்று போகின்றன. இது நம்ம ஏற்கனவே பார்த்ததுனால இதை பற்றி நான் அர்த்தம் மேற்கொண்டு சொல்லலை உங்கள்கிட்ட. உலகமும் பழுதையை பழுதை என்று தெரிந்து கொண்டவுடன் பயம் ஓடி போவது போல உலகமும் பிரம்மத்தை சார்ந்த ஒரு தோற்றமே, அதற்கும் ஆதாரமான பிரம்மம் ஒன்றே நிரந்தர உண்மை என்று அறிகிற போது, இந்த லோகத்துக்கு ஆதாரமான பிரம்மங்கிறது அதுதான், அந்த ஒன்று தான் உண்மை அப்படின்னு அறிகிற போது காரியங்கள் எல்லாம் நின்று போகின்றன அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் ஏன் பண்ணணும்னா, பகவான் ஏன் இப்படி மாயை ஏன் சிருஷ்டி பண்ணணும்? எதுக்கு இப்படி ஒன்று சிருஷ்டி பண்ணி நம்மளை அதில் வழி மாட்டி விட்டு அதுலேருந்து எழுந்து வா எழுந்து வான்னு கூப்பிட்டு இன்னும் வேண்டாம் வேலையாக இருக்குது. பண்ணும்போதே எல்லாரையும் பிரம்மமாகவே இருந்துட்டு போயிட வேண்டியதானே. அது ஏன் அப்புறம் ஜீவாத்மான்னு ஒன்று படைக்கணும், அப்புறம் அதுலேருந்து நீ எழுந்து வான்னு சொல்லணும், அப்புறம் மனசை அடக்குன்னு சொல்கிறது, இந்திரியத்தை அடக்குங்கிறது, இந்த விளையாட்டெல்லாம் எதுக்கு, ஏன்பா அப்படி சிருஷ்டி பண்ண அப்படின்னு கேட்குறா பகவான்கிட்ட போயிட்டு. அவர் சொல்கிறார், நான் ஒன்றும் சிருஷ்டி பண்ணலையேன்ட்டார்.
நான் ஒன்றும் சிருஷ்டி பண்ணல, அது என்னுடைய இச்சா சக்தியிலிருந்து தானாக உருவானது. மாயங்கிறது பகவானுடைய இச்சாசக்தியிலிருந்து தானாக உருவானது. தெய்வீஹ்யேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவயே பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்திதே. அப்போ இப்படி இருக்க இந்த மாயை நீ சிருஷ்டி பண்ணலேங்கிறையே, அப்போது எனக்கு இது புரிஞ்சிக்க வேண்டியதானே, இது மாயை தான் அப்படிங்கிறது எனக்கு புரியணுமோ இல்லையோ, எனக்கு ஏன் அஜ்ஞானத்தில் புரியவே இல்லை அப்படின்னு சொல்கிற செயல இப்போ பெரியவா என்ன சொல்லின்னு வந்தாலும் அந்த விஷயத்தை இந்த கீதையில் சொல்லக்கூடிய விஷயந்தான். தெய்வீ குணமயி மம மாயா துரத்யயா. இந்த குணங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே கடக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாயையை கடந்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் தெய்வீ குணமயின்னு சொல்கிறா அந்த மாயைக்கு. இதை தாண்டி வெளியில் வர்றதுங்கிறது ரொம்ப துர்லபம், ரொம்ப சிரமம். அதை புரிஞ்சிக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம். என்னை பார்த்த உடனே எல்லாரும் என்னுடைய மாயையில் தான் எல்லாரும் இருப்பா. அந்த மாயையை தாண்டி என்னை புரிஞ்சிக்கணுமானா அதுக்கு ஒரு சிரமம். என்ன பண்ணணும்னா, ஏ மாமேவையே பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்திதே. அவளுக்கு ஒரே வழி என்னன்னா என்னையே சரணாகதி அடைஞ்சிடுறது தான் அவளுக்கு வழி. ஏ மாமேவ பிரபத்யந்தே, எவர்கள் என்னையே பிரபத்தி செய்கிறார்களோ, தே ஏதாம் மாயாம் தரந்தி, அவர்களால் தான் இந்த மாயைகளை தாண்ட முடியும் அப்படின்னு சொல்லும்போது இவர் எப்படி இருந்து சொன்னார்னா பிரம்மமாக இருந்து சொன்னார். ஏன்னா சிருஷ்டியில் பிரம்மமாக இருந்ததுனால தானே சிருஷ்டி வந்தது. அப்போது பிரம்மத்தை இதை எல்லாத்தையும் விலக்கி பிரம்மமே கதி அப்படின்னு பிரம்ம தியானத்தில் யார் ஒருத்தர் ஈடுபட்டு அவனுக்கு ஞானம் ஏற்படுறதோ அவள் தான் இந்த மாயையிலிருந்து வெளிப்பட்டு வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்கிறார். இப்படி அடியோடு இல்லாத வஸ்துவல்ல உலகம். அப்போது பகவானுடைய மாயை தானே இந்த உலகமே இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போது இது இல்லவே இல்லைன்னு சொல்லிடலாமா அப்படின்னு சொன்னால், இது அடியோடு இல்லாத வஸ்துவல்ல உலகம். ஞானம் வருகிற வரையில் உள்ள தோற்றம் அது. கனவு காண்கிற வரையில் கனவு மெய்யாக இருந்து நாம் விழித்து கொண்ட பின் நசிந்து போவது போல.
அப்படின்னு சொல்கிறார். இது உண்மையே, இது அப்போ அடியோடு இல்லைன்னு சொல்லிடலாமா அப்படின்னு சொன்னால், அடியோடு இல்லைன்னு சொல்லாதப்பா. அதுக்கு ஒரு உபமானம் சொல்கிறேன். கனவு தூங்கும்போது சொப்பனம் காண்றோம். சொப்பனத்தில் சொப்பனம் சத்தியமாக தான் இருந்தது. சொப்பனத்தும் போது தூங்குறச்சையில் நம்ம காணக்கூடிய சொப்பனம் வந்து இது கனவுன்னு நமக்கு தெரியறதில்லை, இது பொய் அப்படின்னு நமக்கு தெரியறதில்லை. அதை உண்மைன்னு தான் நினச்சிட்டு நம்ம ரமிச்சுன்னு இருக்கோம் சொப்பனத்தில். ஆனால் விழிச்சுட்ட உடனே, தூங்கி எழுந்த உடனே, ஓஹோ இந்த ஃப்ளாட்டு நம்மளுது இல்லையோ அப்படின்னு நமக்கு அப்புறமா தெரியறது. அப்போ தான் நேற்றுக்கு சாயங்காலம் போகும்போது வாங்கினா தேவலான்னு ஆசைப்பட்டது ஞாபகத்துக்கு வருது. ஓஹோ நேற்றுக்கு வாங்கினா தேவலான்னு ஆசைப்பட்டோம், ரொம்ப தீவிரமாக ஆசையப்பட்டோம். ராத்திரி தூங்கும்போது மனசுக்குள்ளே மனசு அந்த இடத்துக்கு நீ போனால் எப்படி இருக்கும்னு கொண்டு போய், மனசு தானே ராஜா தூங்கும் பொழுது காமிச்சு கொடுத்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்த வச்சுது. சந்தோஷப்பட்ட உடனே முழிச்சுன்ட்டோம். முழிச்சுட்ட உடனே மனசு வெளியில் போயிடுத்து. இப்போ இந்திரியங்கள் வேலை செய்கிறது, இப்போ நம்மளது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. சொப்பனத்தில் உண்மையாக இருந்தது, முழிச்சுட்ட உடனே அது இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி நாம் அஜ்ஞானத்தில் தூங்கி கொண்டிருக்கிற வரையில் உலகம் மெய்யாக இருந்து நாம் ஞான நிலையில் விழித்து கொண்டவுடன் மறைந்து போகிறது. அஜ்ஞானம்ங்கிற தூக்கத்தில், இப்போ நித்தியம் தூங்குற தூக்கம் வந்து வேற, அஜ்ஞானம்ங்கிற ஒரு தூக்கம் இருக்கே, அந்த தூக்கம் தூங்கின்னு இருக்கும் பொழுது எப்படி இருக்குன்னா இந்த உலகம்லாம் சத்தியமாக தெரிகிறது. ஞானம் வராத நிலை, அஜ்ஞானம்ங்கிறது ஞானம் வராத நிலை. ஞானம் வராத நிலைக்கு நிறைய டெஃபினேஷன்ஸ்லாம் நம்ம சொல்லிகிட்டே இருக்காது. அந்த ஞானம் வராத நிலையில் இருக்கிற வரைக்கும் இந்த உலகமானது சத்தியமாக தெரிகிறது. தூங்கும் பொழுது எப்படி கனவு நமக்கு சரியாக சத்தியமாக இருந்ததோ அது போல் ஞானம் வந்த உடனே விழிச்சின்றவனுக்கு எப்படி கனவு பொய்யோ அது மாதிரி ஞானம் வந்த உடனே இந்த உலகமானது பொய்யுன்னு நமக்கு தெரியாது. இதுதான் மாயேன்னு சொல்கிறது. சரி, விழித்து கொண்டவன் மறைந்து போகிறான். இவ்வாறு அப்பட்ட பொய்யாக இல்லாமல் தோன்றி மறைகிற தற்காலிக உண்மையாக உள்ள உலகத்தை அத்தியந்த அசத்து என்று சொல்லாமல் பிராதிபாசிக சத்தியம் என்பார்கள். இதுக்கு வியாபகாரிக சத்தியம்னு சொல்ல முடியாது, பிராதிபாசிக சத்தியம் அப்படின்னு சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்கிறேன். இந்த உலகத்துக்கு அத்தியந்த அசத்து அப்படின்னு மொத்தமாக டோட்டல் வேஸ்ட். இப்போ கனவுல கூட கனவு காணும்போது உண்மையாக இருந்தது, அதுக்கப்புறம் அந்த முழிச்சின்ன உடனே அந்த கனவு இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி தற்காலிகமாக உண்மையாக உள்ள உலகத்தை அத்தியந்த அசத்து என்று சொல்லாமல் பிராதிபாசிக சத்தியம். அதுக்கு ஒரு உபமானம் சொல்கிறார். எக்ஸாம்பிள், கிளிஞ்சலில் வெயில் கிளிஞ்சல் மேலே வெயில் பட்டதுன்னா அது வெள்ளி மாதிரி மினுமினுக்கும். நீங்கள் அந்த ஆத்தாங்க இதில் சமுத்திரக்கரையெல்லாம் போனால் அந்த கிளிஞ்சல் ஓடு இருக்கே, அந்த கிளிஞ்சல் மேலே வெயில் பட்டதுன்னா சுத்தமான வெண்மையான கிளிஞ்சலாக இருக்கணும். அதில் பட்டதுன்னா அங்கே தூரம் கிடந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு காயின் மாதிரி ஒரு வெள்ளி காசு மாதிரி தெரியும், வெள்ளி மாதிரி தெரியும். மினுமினுப்பு போல் பிரம்மத்தில் மாயையால் உலகம் தற்காலிகமாக மினுக்கிறது. இந்த பிரம்மத்து மேலே இந்த உலகமானது மாயையினால், எப்படி சூரிய வெளிச்சம்ங்கிறது அந்த கிளிஞ்சல் மேலே படுறதோ அந்த மாதிரி கிளிஞ்சலுக்கு தான் சத்தியம், அதே மாதிரி பிரம்மம் தான் சத்தியம். இந்த மாயைங்கிறது படுறது, அது உண்மை இல்லை. சூரிய வெளிச்சம்ங்கிறது படுறது, ஆனால் அது வெளியில் எப்படி தெரியறது? உலகமாக நமக்கு தெரியறது. வெயில் மாதிரி மினுமினுப்பு போல் பிரம்மத்தில் மாயையால் உலகம் தற்காலிகமாக, அதில் எப்படி வெள்ளி தெரிஞ்சதோ அந்த மாதிரி உலகம் தெரியறது. கிட்ட போய் அதை ஆராய்ச்சி பண்ணும்போது எப்படி நம்ம அன்றைக்கி பார்த்தோமே, ஒரு புஷ்பமாலையை ஆராய்ச்சி பண்ணால் அது கடைசியில் பாம்புன்னு நினச்சிட்டு போனால் இல்லைன்னு ஆராய்ச்சி பண்ண உடனே எப்படி ஞானம் வந்ததோ அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணும்போது தெரியறது. மாயை என்பது ஞானிக்கும் பூஜ்ஜியம். மாயை என்பது ஞானிக்கு பூஜ்ஜியம்தான். ஆனால் ஞானம் வராத நிலையில் உள்ள ஜீவன், மாயைங்கிறது ஞானிக்கு பூஜ்ஜியம்தான். ஞானம் வராத நிலையில் உள்ள ஜீவன் தன்னை ஒரு தனி எண்ணாக வைத்து கொண்டு தான் ஒரு நம்பர்னு நினச்சிண்டு பக்கத்தில் இந்த பூஜ்ஜியத்தை சேர்த்து கொள்கிறான். என்ன மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறார் பாருங்க. ஞானிகளை பொறுத்தவரையிலையும் இந்த மாயைங்கிறது உலகங்கிறது பூஜ்ஜியம்தான், ஜீரோ தான், ஒன்றும் இல்லை தான். அவர் பூஜ்ஜியம் பூஜ்ஜியமாகவே வச்சுன்னுட்டார். அது அவருக்கு அது மேலே அதை வந்து பூஜ்ஜியத்தை வேறு எது மாதிரியும் யூஸ் பண்ணலை. ஆனால் ஜீவனாக இருக்கக்கூடியவன் அஜ்ஞானியாக ஞானம் வராத நிலையில் இருக்கக்கூடிய ஜீவனாக இருக்கானே, அந்த அஜ்ஞானிகள் என்ன பண்ணுறா, அதை வந்து ஒரு வேல்யூ கொடுத்து, எப்படி ஜீரோவுக்கு எப்படி வேல்யூ கொடுக்க முடியும்? ஒரு நம்பர் பக்கத்தில் வச்சா தான் அது வேல்யூ ஆகும், இல்லைன்னா வேல்யூலெஸ் ஆகிடும் இல்லையா? அப்போது நம்பர் பக்கத்தில் வைக்கணும். தன்னை ஒரு நம்பராக ஆக்கிண்டு அது பக்கத்தில் இந்த பூஜ்ஜியத்தை வச்சுக்கிறான் அப்படின்னு அழகாக சொல்கிறார். பூஜ்ஜியத்தை சேர்த்து கொள்கிறார். ஒரு இலக்கத்துக்கு பக்கத்தில் வருகிற பூஜ்ஜியம் அதை 10, 20, 100, 1000 என்று பெருக்குவது போல் ஆக்குவது போல் இந்த அஜ்ஞானிக்கு மாயையை பலவாக பிரிந்து சத்திய வஸ்துக்களாக உலகமாக தோன்றுகிறது. அவன் எந்த அளவுக்கு அந்த பூஜ்ஜியத்தை சேர்த்துக்கிறானோ அந்த அளவுக்கு அந்த நம்பர் கூடுற மாதிரி அவனுக்கு ஒரு மனோபாவம். ஆக்சுவலாக இவனும் ஒரு பூஜ்ஜியந்தாங்கிறது அவனுக்கு தெரியல. அந்த மாதிரி இந்த மாயையான பிரபஞ்சத்தை எந்த அளவுக்கு அஃபெக்ஷனில் நம்ம சேர்த்துக்கிறோமோ, நாம் ஒரு நம்பராக நினச்சிண்டு பிரம்மத்தேர்ந்து விடுபட்டதான நாம தனின்னு ஒன்று நினச்சிண்டு அதில் விடுபட்டது தான் நாமும் பிரம்மந்தான் புரிஞ்சிக்காமல் தனியாக ஒரு நம்பராக நம்மளை ஒரு நினச்சிண்டு அது மேலே எவ்வளவு தூரம் லோகத்தோடைய அஃபெக்ஷன்ஸை நம்ம ஏற்படுத்திக்கிறோமோ அதுக்கு ஒரு வேல்யூவை நாமளே கிரியேட் பண்ணிக்கிறோமே தவிர இந்த அஜ்ஞானிக்கு மாயையே பலவாக விரிந்து சத்திய வஸ்துக்களாக உலகமாக தோன்றுகிறது.
ஞானியே உள்ளது உள்ளபடி பார்க்கிறான். ஒரே சர்க்கரையினால் பல பொம்மைகள். அடுத்து எக்ஸாம்பிள் சொல்கிறார். அவரும் ஒரே விஷயத்தை எத்தனை எக்ஸாம்பிள் சொல்லி வச்சாலும் நாம் என்ன சொல்கிறோம், இதுக்கு போய் எதுக்கு இவ்வளோ எக்ஸாம்பிள்னு கேட்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 5-6 எக்ஸாம்பிள் சொல்லிட்டாரா, இப்போ அடுத்தது சொல்ல போகிறார். சரி, இந்த அஞ்சையும் திருப்பி சொல்ல முடியுமா கேட்டவா எல்லாராலையும்? கேட்கும்போது நமக்கு ஒரு சிரமம் இருக்குது. இந்த அஞ்சையும் நம்ம இதுதான், இந்த அஞ்சையும் நான் லைனாக அவ்வளோத்தையும் கேட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை அதை அப்படியே அப்ளை பண்ணி நம்ம லைஃப்பில் பார்க்க முடியுமா? அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். சிரவணந்தான். ஞானியே உள்ளது உள்ளபடி பார்க்கிறான். ஞானியே உள்ளது உள்ளபடி பார்க்கிறான். பிரம்மத்தை பிரம்மமாக பார்க்குறான். ஒரே சர்க்கரையினால் பல பொம்மைகள் செய்திருக்கிறது போல் ஒரே பிரம்மம் இத்தனையும் ஆகியிருக்கிறது. ஞானியோட பார்வையில் சர்க்கரையினால் பாகற்காய் பொம்மை செய்து வைத்திருந்தால், சர்க்கரையினால் ஒரு பொம்மை, பாவக்காய் மாதிரி ஒரு பொம்மை செய்து வைத்திருந்தால் விஷயம் தெரியாத குழந்தை அது கசக்கும் என்று ஓடி போகும். அது சர்க்கரைன்னு தெரியாது, பாவக்கான்னு தெரிஞ்சோடனே அது வேணா பாவக்காய் கசக்குன்னு போயிடுது. கசப்பு வஸ்துவாக தோன்றுகிற அதுவும் உண்மையில் மதுரமான சர்க்கரை தான். அது யாருக்கு தெரியும்? அது கசப்பு வஸ்து இல்லை, அது சர்க்கரையில் பண்ணப்பட்ட பொம்மைன்னு தெரியும். யாருக்கு தெரியும்? விஷயம் தெரிஞ்சவனுக்கு தான் தெரியும், பண்ணினவனுக்கு தான் தெரியும், அந்த பிரம்மத்துக்கு தான் தெரியும். இல்லை அவன் சொல்லணும், ஏ குழந்தை இல்லைடா இது பாவக்காய் இல்லை, இது வந்து ஒரு சர்க்கரையில் தான் அப்படி ஒரு பாவக்காய் அச்சு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் தான் அந்த குழந்தைக்கு தெரியும். தெரிஞ்சுட்டு தான் அந்த குழந்தை அந்த பாவக்காய் எடுத்து சாப்பிட்றோம். பத்தியா நான் பாவக்காய் சாப்பிட்றேன் பார் அப்படின்னு சாப்பிட்றோம். அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறோம், பண்ணவா சொல்லணும். அப்போ அந்த தெரியாத வரைக்கும் அது அந்த ரூபத்தை பார்த்து ஏமாந்து இது கசக்கும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணுறது. அப்போ அதை சொல்கிற பெரியவா சொல்லும் பொழுது, கசப்பு வஸ்துவாக தோன்றுகிற அதுவும் உண்மையில் மதுரமான சர்க்கரை தான். உலகம் எல்லாம் ஆனந்தமயமான பிரம்மம் ஒன்றே என்று ஞானி அறிவான். எல்லா பொம்மைகளும் சர்க்கரை தான் எல்லாருக்கும் தெரியும், ஞானிக்கு தெரியும். நமக்கு கசப்பு, அவனுக்கு இனிப்பு. அறியாத நமக்கு பாவக்கான்னு நம்ம கசப்பு நினச்சி ஓடி போயிட்டோம். அறிந்த ஞானிக்கு அது இனிப்பாக இருக்கிறது. மேலே அடுத்தடுத்து ஒன்றுனே சொல்லுவார், நமக்கு கருப்பு அவனுக்கு வெளுப்பு. அதை எப்படி சொல்கிறார்? நமக்கு பகல் அவனுக்கு இருட்டு என்று கிருஷ்ண பகவான் சொல்லியிருக்கிறார். பிரம்மம் என்கிற வெளிச்சமே நமக்கு இருட்டாக தெரிகிறது. இருட்டான மாயை தான் நமக்கு வெளிச்சமாக தெரிகிறது. இருட்டான மாயை தான் நமக்கு இந்த உலகமே நமக்கு வெளிச்சமாக தெரிகிறது.
ஆனால் இந்த உலகம் முழுக்க மாயை, பிரம்மங்கிறது ஒரு பெரிய பிரகாசம். அந்த பிரகாசத்தில் இருக்கக்கூடியவனுக்கு இந்த மாயை இருட்டாக தெரிகிறது. இப்போ எனக்கு இங்கேருந்து பார்க்குறச்சேல அங்கே இருக்கிற ரோட்டில் இருக்கிற லைட்டு வெளிச்சமே இல்லாத மாதிரி தெரிகிறது. ஏன்னா எனக்கு இந்த பக்கம் பெரிய ஃபோக்கஸ் அடிக்கிறது, பெரிய மகா பிரகாசம் என் மேலே அடிக்கிறது. அதனால் எனக்கு எதிர்க்கக்கூடியதான அந்த எல்இடி லேம்ப்பு சின்ன இது மாதிரி தெரிகிறது. அது பிரகாசம் இல்லாத கருப்பாக இருக்குது. அது வேறு கருப்பு கண்ணாடி வேறு போட்டு வச்சிருக்கீங்க, ஏசி ஹால் கருப்பாக இருக்குது. ஆனால் வஸ்துதான் அது கருப்பாக இருக்கான்னு கேட்டான்னாக்கா அங்கே இருக்கிறவள் கேட்டால் இல்லை இல்லை அது நல்லா பிரகாசங்கிறான். அவனுக்கு எப்போ தெரியாதுன்னா இங்கே இருக்கக்கூடிய ஃபோக்கஸ் லைட்டை பார்க்காத வரைக்கும் அவனுக்கு அதுதான் வெளிச்சமாக தெரிகிறது. இங்கே இருக்கிற ஃபோக்கஸ் லைட்டு இருக்கிறது பார்த்த உடனே இந்த வெளிச்சத்துலேருந்து பார்க்குற வாழ்க்கை அது தெரியல. அது மாதிரி பிரம்ம பிரகாசம் அது பின்னாடி சொல்கிறா பெரியவா. நமக்கு கருப்பு அவனுக்கு வெளுப்பு, நமக்கு பகல் அவனுக்கு இருட்டு. யாருக்கு? பகவானுக்கு இருட்டு என்று கிருஷ்ண பகவான் சொல்கிறார். பிரம்மம் என்கிற வெளிச்சமே நமக்கு இருட்டாக இருக்கிறது. இருட்டான மாயை தான் நமக்கு வெளிச்சமாக தெரிகிறது. இது எப்படி முடியும் என்று கேட்கலாம். மாயையும் பிரம்மத்தை சார்ந்து அதனிடமிருந்து சிறிது பிரதிபலிப்பான ஒளி. இப்போ நான் சொன்ன மாதிரியான ஒரு மகா பிரகாசத்திலேருந்து ஒரு சின்ன ஒரு பிரகாசம். இந்த குறைவான ஒளிதான் நம் குறைந்த அறிவுக்கு எட்டுகிறது. சுமாரான வெளிச்சத்தில்தான் புஸ்தகத்தின் கருப்பு எழுத்துகள் தெரியும். ஜொலிக்கிற சூரிய வெளிச்சத்தில் நேரே புத்தகத்தை பிரித்தால் எழுத்தே தெரியாது. நமக்கு மாயையின் அற்ப பிரகாசத்தில் உலக காரியங்கள் தெரிகின்றன. மாயையோடைய அற்ப பிரகாசம், இந்த லோகத்தில் நம்ம இருக்கக்கூடியதான இந்த அல்ப பிரகாசத்தில் இந்த லோகம் நமக்கு தெரிகிறது. ஞானியின் ஆத்ம பிரகாசத்தில் அவை மறைந்து போகின்றன. எப்படி இவ்வளோ பெரிய பிரகாசத்தில் அந்த சின்ன பிரகாசம் எப்படி மறையிறதோ, ஞானியோடைய மகா பிரகாசத்தில் இந்த மாயையுடைய அல்ப பிரகாசமானது மறைந்து போகின்றன. ஞானியின் பகல் நமக்கு இரவு என்பதன் அர்த்தம் இதுவே. ஞானியுடைய பகல் நமக்கு இரவு அப்படின்னா என்ன அர்த்தம்? இருட்டு. எப்படி இருட்டு? அந்த பிரகாசத்தை நாம் தெரிஞ்சிக்காத அஜ்ஞானம்ங்கிற இருட்டு. ஞானம் வந்துருந்தோம்னா நமக்கு அந்த பிரகாசமாக தெரியும், இது இருட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அடுத்தது அகமும் புறமும்.